அரசு தரப்புல இருந்து வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கிறோம், இது வந்து வாக்குக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான்.
ஏங்க அப்பயா நீங்க இந்த கேள்வி ஏன் எழுப்புனீங்க? கொள்முதல் செய்யல, தெருவுல கிடக்கு, நாசமாகும் தெரிஞ்சான கேள்வி கேட்கறீங்க. அப்புறம் என்ன இப்படி இருக்கு? அரசு அப்படிதாங்க சொல்லும். நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிடங்குல சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது? அப்படி
எதுக்காக அரசு இப்படி வந்து ஒரு தவறான தகவல்?
அவ்வளவுதாங்க அது. அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது? 2000 கோடிக்கு பாலம் கட்டும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்கிறோம், ஏர்போர்ட்டை கேட்கும். நாங்க இந்த இவ்வளவு பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா? பறக்கிறதுக்கு ஒரு பிளைட் கிடையாது, உனக்கு ஒரு வண்டி கிடையாது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு? இறங்கி 1 கிலோமீட்டர் நடந்து வர்றோம். பைத்தியக்காரன். ஒரு நாள் பட்டினி கிடந்து சாகும்போது தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு. உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்லை, உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை எடுத்து தான் சாகும். வேற வழி என்ன இருக்குது?